அசம்பிள் டிவி 30,000 32,000 வித்துட்டு இருக்கிற டைம்ல பிராண்டட் டிவியை ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். 75,000 ரூபாய் மதிப்புள்ள 55 இன்ச்சு ஜிப்ரானிக் பிராண்டட் டிவியை வெறும் 32,999 ரூபாய்க்கு ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். 55 inch webOS version 2 Dolby support ARC output 4K voice control Bluetooth magical 3 in 1 ரிமோட்டோட 32,999 ரூபாய்க்கும், 55 இன்ச்சு 85,000 ரூபாய் மாடல் உள்ள கூகுள் டிவியை வெறும் 34,000 ரூபாய்க்கும், 55 இன்ச்சு கூகுள் டிவி ப்ரோ மாடலான QLED டிவியை வெறும் 36,000 ரூபாய்க்கு 0% பஜாஜ் இஎம்ஐ ஆப்ஷனோட கொடுத்துட்டு இருக்கோம். டிவி உங்க வீட்லயே வந்து ஃப்ரீயா மாட்டி கொடுத்துடுவாங்க. டிஸ்பிளேல லைன் வந்துச்சுன்னா பீஸ் டு பீஸ் மாத்திக்கலாம். அசம்பிள் டிவி 30,000 32,000 வித்துட்டு இருக்கிற டைம்ல பிராண்டட் டிவியை ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். எப்படி டெலிவரி பண்ற வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. ஆல் ஓவர் இந்தியா பிராண்ட் வாரண்டியோட பிராண்டட் டிவியை ஹோல்சேல்ல கொடுத்துட்டு இருக்கோம்.